வார்த்தைக்கு வார்த்தை ஆண்ட பரம்பரைன்னு ஆவு ஆவுன்னு கத்திக்கிட்டு இருக்கிற அல்ல கைகளை அசிங்கப்படுத்துற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காப்ல நெல்லை மாநகர எஸ்பி வினோத் சாந்தாராம்.
ஆண்ட பரம்பரடான்னு ஒரு பாட்டு வைக்க சொன்னேன். வச்சா அந்த டைரக்டர்.
திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான், நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு. ஆண்ட பரம்பரையெல்லாம் எதுவுமே கிடையாது. அவன் ஆண்ட பரம்பரைலாம் காணாம போயிட்டான். யார் இன்னைக்கு படிச்சு பதவியில போய் உக்காடுறாங்களோ அவன் தான் ஆண்ட பரம்பரை. பதவியில போய் உக்காந்தாதான் ஆண்ட பரம்பரை. என்னுடைய தாத்தா இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், என்னுடைய தாத்தா இந்த மாவட்டத்துக்கு எஸ்பி அப்படின்னு சொல்லிக்கிறது தான் இனிமே வந்து ஆண்ட பரம்பரையா இருக்குமே ஒழிய, வெறும் பழம்பெருமை பேசிக்கொண்டு யாரோ சம்பாதித்து வைத்த சொத்தை என்னதுன்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறதெல்லாம் இன்னைக்கு பெருமையே கிடையாது. ஸோ அது அந்த கட்ஸ் நம்ம கிட்ட இருக்கணும். நம்ம படிக்கணும், நம்ம பதவி அடையணும், நம்ம ஒரு உயர் பதவிகளுக்கு போகணும்.
பரமா படிடா, படிக்காம தற்குறி மாதிரி ஆண்ட பரம்பரைன்னு சுத்தி தெரியாதடா அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டா. என்ன சொல்லாம சொன்னாப்ல? சொல்லிதான் சொல்லி இருக்காப்ல. என்ன தற்குறி?